அவன் அவன் என்ன அவசரத்தில் இருக்கோன்னு யாருக்காச்சும் புரியுதா?
ஏட்டி என்ன ஆச்சு? ஏன் இப்படி அறக்க பறக்க ஓடி வர?
எனக்கு 1008 பிரச்சனை இருக்கும், 1008 கவலை இருக்கும். எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு தெரிய முடியுமா? என்ன செஞ்சு தொலைய கடவுளே, நீதான்ப்பா எனக்கு ஒரு வழியை காட்டணும்.
ஏங்கண்ணு நேத்து முழுக்க மார்க்கு மார்க்குன்னு அலைஞ்சுக்கிட்டு கிடந்தா. இவ எப்பவுமே டென்ஷன்ல தான் திரிவாளோ? இவளை எங்கேயாச்சும் முதல்ல அந்த என்ன சொல்லுவாங்க கவுன்சிக்கு ஆஸ்பத்திரியில வந்து சேர்க்கணும்.
அது கவுசிக் இல்லப்பா, கவுன்சிலிங்.
அதே தான் அதே தான், அங்கே கூட்டிட்டு போய் முதல்ல இவளை காட்டணும். ஏங்கண்ணு நீ பாத்தியா, எப்ப பாரு அந்த கோவமும் டென்ஷன்லையும் தான் திரியிறா உங்க அம்மாக்காரி. நம்ம முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறது நல்லது. இல்லைன்னா ப்ரெஷர் கிருஷர் ஏற்றிக்கிட்டு நம்ம உயிரெல்லாம் வாங்குவா.
ஐயோ எங்க எங்க ராசமலை உங்களை தான்.
ஏட்டி ஏனுங்க நோனுங்க நிக்கிட்டு வர, மூஞ்ச இழுத்துக்கிட்டு இல்லை போன.
ஏங்க ஏங்க ஒரு 200 ரூபாய் இருந்தால் தாங்குங்க. அந்த குழுக்கு தலைவியாக வேற என்னை போட்டு தொலைச்சிட்டாங்க. இதில் நானே பணம் இல்லைன்னு சொன்னால் இருக்கவளுங்க என்னை பிச்சு எடுத்து புதறிடுவாளுங்க. ஒரு 200 ரூபாய் குறவா இருக்கு, தாங்குங்க.
ஒரு மாதிரி வெட்டி முறிச்சிட்டு இல்லை போன. இப்போ என்ன ஓனுங்க நிக்கிட்டு பக்கத்தில் உரசிக்கிட்டு நிற்கிற? ஆ ஏ கண்ணு, 200 ரூபாய் கொடுக்கலாமா வேண்டாமா நீ சொல்லு.
எப்பா அது அது வந்து 200 ரூபாய் கொடுக்கலாமா வேண்டாமான்னு பார்த்தா என்னை வச்சு அங்கே விளையாட்டு கூத்தை காட்டிட்டு இருக்கீங்க. விளையாட்டு கூத்து இருக்கட்டும் இருக்கட்டும். ஏங்க ஒரு 200 ரூபா. ஏட்டி கூட்டத்தில் தலைவியே நேரம் ஆகி போனால் நல்லா இருக்குமாட்டி? ஏன்டி ஒரு 200 ரூபாய் தானே டி, வாங்கி கொடுடி.
ஏட்டி இப்படியெல்லாம் கேட்டால் தர முடியாது. நீ அன்பா சிரிச்சு பேசி கேளு, நான் தரேன்.
எப்படி நேற்று நீ என்னை பாடா படுத்தின, மார்க்கு கம்மி அது கம்மி இது கம்மின்னு. நீ நல்லா கேளு அப்பட்டேன், நல்லா சிரிச்சுக்கிட்டே. அப்போ தான் நான் அப்பே தர சொல்லுவேன். எப்பா அம்மா நல்லா சிரிச்சுக்கிட்டே கேட்டால் தான் நீ தரணும், சரியா? ஏட்டி அப்பனும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு என்னை 200 ரூபாய்க்கு பிச்சை எடுக்க வைக்கிறீங்களா டி? நான் வேலைக்கெல்லாம் போயிருந்தா இப்படி ஒரு நிலைமை எனக்கு வந்திருக்குமா?
ஏட்டி அங்கே என்ன புலம்பிக்கிட்டு இருக்க? இப்போ உனக்கு பைசா வேணுமா வேணாமா சொல்லிட்டு இடத்த காலி பண்ணு.
ஆ வேணும். பணி வேணா நான் எப்படி கேட்குறது? ஏனுங்க ராசமலை, ஏங்க ஒரு 200 ரூபா இல்லை இல்லை ஒரு 250 தாங்களேன். அந்த 200 குழுவில் கட்டிட்டு மிச்சம் 50 ரூபாய்க்கு வத்தப்பொடியும் காரப்பொடியும் வாங்கிட்டு வந்துடுறேன். குழுக்கு நேரம் நேரம் ஆகுதுங்க, தாங்குங்க. குழுக்கு தலைவியே நேரம் ஆகி போனால் அங்கே இருக்கவளுங்க என்னங்க சொல்லுவாளுங்க? ஏங்க தாங்குங்க.
எப்பா பாவம்ப்பா, கொடுப்பா.
<laughs> அதோ அங்கன தொங்க விட்டுருக்கல்ல பேண்ட்டு, அதில் இருக்கு, போய் எடுத்துக்கப்போ.
ம், ம், ரொம்ப பல்ல கட்டாதீங்க ரெண்டு பேரும். உங்ககிட்ட எல்லாம் கையேந்தி நிற்கணும்னு என் நேரம். ம் ம்.